ஒரு பக்கம் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் என அலறுகிறார் ஸ்டாலின், மறுபக்கம் இரட்டை இலையை பயன்படுத்துகிறார்கள் என மாறி மாறி பன்னீர் அணியும் சசி அணியும் புகார் வாசிக்கின்றனர். நடுவே மேக்கப் கலையாமல் பிரச்சாரம் செய்துவிட்டு செல்கிறார் தீபா. இதெல்லாம் போதாதென கடலினிக்கரை போறாரே போய் வரும்போல் என்ன கொண்டு வரும் என ஜலக்கிரீடை நடத்தி கொண்டிருக்கிறார் கங்கை அமரன். இத்தனை பரபரப்பிற்கும் நடுவே சாமானிய தமிழன் ஒருவரை அநியாயத்திற்கு மிஸ் செய்கிறான். அவர்தான் கேப்டன் விஜயகாந்த். உடல் நலம் தேறி திரும்பி வந்தவர் இன்னும் பழைய ஃபார்மில் அரசியல் களத்தில் நுழையவில்லை. எப்படியெல்லாம் நாம் கேப்டனை மிஸ் செய்து கொண்டிருக்கிறோம் தெரியுமா? ஈர்ப்பு மையம். கட்சி தொடங்கிய காலத்திலிருந்தே தமிழக அரசியல் களத்தின் மையப்புள்ளியாக இருந்தார் vijayakanth. இவர் எங்க கூட வருவாரு, இல்ல இல்ல எங்க கூட தான் என ஆளாளுக்கு கேப்டனை கோயில் பிரசாதம் போல பங்கு போட துடித்துக் கொண்டிருப்பார்கள். கடந்த சட்டசபை தேர்தல் வரையிலும் அதுதான் நிலைமை. ஆனால் இப்போதோ அவர் கருத்தை கேட்கக்கூட யாருமில்லை. முன்னணி நிர்வாகிகளும் உடன் இல்லாமல் பரபர அரசியல் நிகழ்வுகளுக்கும் விதை போடாமல் விஜயகாந்தம் வலு இழந்து நிற்கிறது. எக்கச்சக்க எனர்ஜி. தமிழக தலைவர்களிலேயே பயங்கர எனர்ஜி கேப்டனுக்கு தான். அவர் வாய் திறந்தால் வைரல், கையசைத்தால் வீடியோ மீம் என நெட்டிசன்கள் ஓவர் டைம் பார்ப்பார்கள். மறுநாள் மொத்த ஊரும் அவரை பற்றி தான் பேசிக் கொண்டிருக்கும். சுருங்கச் சொன்னால் captain ஒரு ட்ரெண்ட் செட்டர். ஆனால் இப்போது அவர் ஆப்சன் ஆனதால் காமெடியன்கள் இல்லாத சுந்தர் சி படம் போல காய்ந்து கிடக்கிறது சோசியல் மீடியா. Action sequence. திரையில் மட்டுமல்ல நிஜத்திலும் vijayakanth முஷ்டி முறுக்கிக் கொண்டேதான் இருப்பார். சட்டசபையில் ஏய் என நாக்கு துருத்தியது, சொந்த கட்சி வேட்பாளரையே போட்டு பொளந்தது என பிரேக்கிங் நியூஸ்களை சின்னம்மாவிற்கு முன்பே வாரி வாரி வழங்கியவர் captain. ஆனால் இப்போது அவர் இல்லாத அரசியல் கூட்டங்கள் பீஸ் இல்லாத குஸ்கா போல சப்பென இருக்கிறது. பஞ்ச் பாண்டி தூக்கி அடிச்சிருவேன் பாத்துக்க, அதுவாக இருக்கட்டும். இருங்க என் கையில் என்னமோ மாட்டுது, அதுவாக இருக்கட்டும். சினிமாவை விட கேப்டனின் ரியல் லைஃப் பஞ்சுகளுக்குத்தான் அபார வரவேற்பு. மதுரை ஸ்லாங்கில் அவர் திட்டுவதை கேட்கவே காது கோடி வேண்டும். டிவியில் பேஸ்புக்கில் திரும்ப திரும்ப ஒளிபரப்பாகும் அந்த வீடியோக்களை விட பெரிய ஸ்ட்ரெஸ் பஸ்டர் இருக்கவே முடியாது. மிஸ்ஸிங் that பஞ்சுகள். எகிடு தகிடு இன்டர்வியூக்கள். நாஞ்சில் சம்பத்தை போல முக்கால் மணி நேர லைவ் டெலிகாஸ்டோ, தமிழிசை போல ஒரு மணி நேரம் சொன்னதையே சொல்லுவேன் பிரஸ் மீட்டோ கேப்டனுக்கு தேவையே இல்லை. வெறும் 5 நிமிட இன்டர்வியூக்களை போகிற போக்கில் தட்டிவிட்டு விமானம் ஏறுவார். அவர் ஊர் சுற்றி டயர்டாகி ரெஸ்ட் எடுத்து திரும்ப வந்து சேரும் வரை அவை வைரலாகவே இருக்கும். That is captain power. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.